கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் அப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க் 4ஆம் அதிகாரத்திலிருந்து நம்மளோடு பேசுகிறாருங்க. அதில் ஏசப்பா ஒரு உவமை சொல்வாருங்க. விதைக்கிறவனுடைய விதைன்னு சொல்லி ஒரு கதையை சொல்வாருங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, விதைக்கிறவன் வந்து விதையை விதைக்கிறாங்க. அது 4 விதமான இடங்கள்ல விழுகுது. அப்படித்தாங்க. வந்து எதில் விழுகுதுன்னு பார்க்குறோம். வந்து வழியோரங்களில் விழுகுது, அப்புறம் கற்பாறை இடங்களில் விழுகுது, அப்புறம் முள்ளுள்ள இடங்களில் விழுகுது, அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல நிலத்துல விழுகுது. இப்படி அந்த விதை எந்த இடத்துல விழுந்துச்சோ அதற்கேற்ற பலனை தர்றதை நம்ம பார்க்குறோம். அப்படித்தானங்க? ஓகேங்க. நம்ம விதைன்னொன்னே நம்ம யூஸ்வலாக என்ன எடுத்துக்கிறோம்னு கேட்டால் சுவிசேஷத்தை எடுத்துக்கிறோம். அப்படித்தானங்க? சுவிசேஷம் அறிவிக்கிறோம் மற்றவங்களுக்கு. அதை வந்து பிசாசு சில சமயம் எடுத்து போடுகிறான், அந்த சுவிசேஷம் பலன் இல்லாமல் போயிடுது இதனால அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு போயிடுறோம். இது வந்து உண்மை, இது உண்மைங்க. எப்பன்னா அவிசுவாசிகளுக்கு சுவிசேஷம் அறிவிக்கும் போது இந்த காரியங்கள் நடக்குது, அது உண்மை. ஆனால் விசுவாசிகளுக்கும் இந்த உவமை பொருந்துமாங்க? நிச்சயமா பொருந்துங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் வந்து நிறைய பாடுகள் வழியாக போகலாம், நிறைய பிரச்சனைகள் வழியாக போகலாம். ஏதோ ஒரு வழியில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு அந்த பிரச்சனையின் மத்தியில் கடவுள் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? அதுவும் ஒரு விதை தாங்க. அந்த விதை உங்கள் வாழ்க்கையில் எப்படி பலன் தருகிறதுங்கிறத குறித்து தாங்க உங்கள்கிட்ட பேச போகிறேன். அதாவது அந்த வாக்குத்தத்தம் உங்கள்கிட்ட வரும்போது எப்படி அந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் முழு பலனை அடைய போகிறது அப்படிங்கிறதாங்க ஏசப்பா இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண சொல்கிறாரு. அதாவதுங்க, இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு பிரச்சனையில் போயிட்டுருக்கீங்க. உங்கள் குடும்ப பிரச்சனையோ இல்லை சரீர வியாதியோ ஃபைனான்ஸ்லையோ எதுலையோ ஒன்றில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் சபைக்கு போகும்போது ஊழியர் மூலமாக ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கலாம். இல்லது நீங்கள் வேதம் வாசிக்கும் போது ஒரு வார்த்தை உங்களுக்கு ஸ்ட்ரக் ஆகும். ஏன்னா ஆவியானவர் உங்களோட பேசுகிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ பேசும்போது நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, அந்த வார்த்தைக்கு நம்ம மதிப்பு கொடுத்து, ஐயோ கடவுள் இன்னைக்கு என் கூட பேசியிருக்காரு. ஒருவேளை இப்போ நீங்கள் ஃபைனான்ஸ் பிரச்சனையில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எஸ் அன்னைக்கு போகும்போது சர்ச்சில் இந்த வேர்டு வருது, நீயோ கடன் வாங்குவதில்லை அப்படின்னு வருது. கேட்டோன்னே வாக்குத்தத்தத்தை கேட்டோன்னே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படி தானேங்க. அதே நேரங்களில் சில சமயம் நம்ம பைபிள் வாசிக்கும் போது உன்னை ஆண்டவர் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி அந்த வேர்டு வரும்போது உடனே நம்ம சந்தோஷப்படுறோம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே நம்ம அந்த வார்த்தையை அப்படியே மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அது வந்து நல்ல நிலத்துல விழுந்ததாக இருக்கும். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை அந்த இடத்துல மட்டும் இப்போ சர்ச்லேயோ அல்லது பைபிள் வாசிக்கும் போதோ அதை பார்த்துட்டு ஆமாம் நல்ல வார்த்தை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தையை பிசாசு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த வாக்குத்தத்தம் அடுத்து பலன் தராதபடி உண்மையிலே அது நம்முடைய வாழ்க்கையை விட்டு டெலீட் ஆயிருங்க உண்மையிலேங்க. அதனால் நீங்கள் ஏதாவது வாக்கு தத்தங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு வருது, உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ற வார்த்தைன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த வார்த்தையை எடுத்துக்கங்க. அதை அப்படியே விட்டுட்டு வந்துடாதீங்க. யாருக்கோ சொன்ன வார்த்தை அல்லது சும்மா கேஷுவலாக பேசின வார்த்தை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. உங்கள் பிரச்சனைக்கேற்ற வார்த்தை வருதா, ஒருவேளை மனுஷர்கள் மூலமாகவோ வேதத்தின் மூலமாக ஏதோ ஒரு வழியாக உங்களுக்கு வருதா, அது உடனே அதை நீங்கள் பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டிங்கன்னா அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்கிறத பார்ப்பீங்க. ரெண்டாவது வந்து வாக்குத்தத்தை கொடுக்கும்போது நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கற்பாறை உள்ள இடங்கள்னு வந்திருக்குங்க அந்த ஸ்டோரியில். அப்போ கற்பாறைன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து துளிர்க்கும் அப்படி தானேங்க. அந்த கற்பாறையில் வந்து வேகமாக துளிர்ச்சி வரும். அடுத்து பார்த்தா அதில் அடியில் வந்து பாறை இருக்கிறதுனால அது வேறு அதிகமாக போகாதனால அந்த வார்த்தை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா காஞ்சு போகும் இருக்குங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து வாக்கு தத்தங்களை வந்து கேட்குறோம் அப்படி தானேங்க. ஏசப்பா கொடுத்தோன்னே கேட்குறோம். கேட்டோன்னே நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே ஆஹா, என் வாழ்க்கையில் இந்த வாக்கு தத்தம் நடக்க போகுது, இன்றைக்கி போனேன் சர்ச்சில் அந்த வார்த்தை வந்துச்சு, இல்லை நான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், கடவுள் தனிப்பட்டதில் என் கூட அந்த வார்த்தையோட பேசினார் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லும் போது அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யுது. ஆனால் அந்த வார்த்தை நிமித்து உபத்திரவம் வரும்போது, இப்போ வந்து ஏசப்பா வந்து இன்னைக்கு சொல்கிறாரு உங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, உன் வியாதியை உன்னிலேருந்து விளக்குவேன்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உடனே நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் வந்து பார்க்குறீங்க வியாதி அதிகரித்து தெரியும். நீங்கள் இந்த அனுபவத்தில் சிலர் வந்து போயிருக்கலாம். அந்த நேரம் சில சமயம் அப்படி தெரியும். ஆனால் உண்மையிலே அவர் வந்து என்னைக்கு வாக்கு பண்ணாரோ அன்னைக்கே அந்த வியாதி நமக்கு சுகமாயிடுச்சு. நம்ம அறிக்கை செய்ய செய்ய தான் அந்த வியாதி நம்மளை விட்டு வெளியேறி போவதை நம்ம பார்ப்போம். அந்த சிம்டங்கள் நீங்கி போனதை நம்ம பார்க்கலாம். ஆனால் வியாதி நமக்கு கிடையாது. ஏசப்பா நமக்கு சொல்லியிருக்காரு. நம்ம விசுவாசிக்கும் போது மட்டும்தாங்க அது நமக்குள்ள கிரியை செய்யும். விசுவாசிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு நம்மளை ஏமாற்றி அந்த வியாதியை நம்ம தலையில கட்டிடலாம். இப்போ இந்த வசனம் நமக்கு வந்துருச்சு, எதுனா நீயோ உங்களுக்கு வந்து வியாதி வராதுன்னு வந்துருச்சு. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த ப்ரெசண்ட்டில் இருக்க அந்த சிம்டம்த்தை பார்த்தோன்னையும் நம்ம சோர்ந்து போகிறோம் பார்த்தீங்களா? அதுதாங்க அந்த வசனத்தின் நிமித்தம், அந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தம் வருகிற அந்த சோதனை. அதை பார்த்து சோர்ந்து போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த வாக்குத்தத்தம் நமக்கு பலன் தராமலே போயிருதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது முட்கள் உள்ள இடங்கள்ல அந்த வசனம், அந்த விதை வந்து விழுகுது. அதே போல் இன்னைக்கு நமக்கு வந்து கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது அந்த வாக்குத்தத்தத்தை நம்ம வந்து எப்படி நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷமா இருப்போம். அப்படித்தானங்க? ஏதாவது ஒரு சூழ்நிலை நிறைவேறும் அப்படின்னு நினச்சி நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது கட்டாயம் நிறைவேறும். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. எனக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கார், உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்னு சொல்லியிருக்கார். அவருடைய தழும்புகளாலே நான் ஏற்கனவே சுகமாயிட்டேன்னு இருக்கேன். அதனால் இந்த மாதிரி வாக்குத்தத்தத்தை கட்டாய வாழ்க்கையில் நிறைவேறும் நிறைவேறும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த உபத்திரவங்களை பார்த்து நம்ம சோர்ந்து போகக்கூடாதுங்க. இப்படி சொல்லும் போது வந்து நமக்கு என்னன்னு கேட்டேன்னா, நம்ம வியாதிக்கு ஆண்டவர் கொடுத்த வசனத்தை நம்ம அறிக்கை செய்கிற நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தோணுன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு தான் ஏதாவது ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்கங்க, இங்கே போனீங்கன்னா உனக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் இருக்குதும்பாங்க, இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உனக்கு கம்மியான மருந்து கிடைக்குதும்பாங்க. இப்படி உலகத்தில் வந்து சில கவர்ச்சிகள், அந்த வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமான காரியங்கள் நமக்கு வருங்க. அப்போ வந்தோடனே நம்ம என்ன செய்திருவோம், கடவுள் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்துடுவோங்க. மறந்துட்டு அதுக்கு நேராக நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். இதுதாங்க அந்த முட்கள்ங்கிறது. ஆக்சுவலி வந்து இது வசனத்துக்கு என்ன சொன்னால், உலக கவலைகள், உலக இன்பங்களுக்கு நம்ம மயங்கி போனால் இந்த இந்த வாக்கு நான் என்ன சொல்கிறேன், நம்ம பர்சனல் வாக்கு தத்தத்துக்கு நான் பேசுகிறதுனால இப்படி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேங்க. இப்படி உங்களோட வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அகேன்ஸ்டாக வரும்போது நீங்கள் இந்த உலக பிரகாரமாக ஒரு அட்ராக்ஷனுக்கு நேரம் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறாதுங்க. அப்போ எப்போங்க அந்த வாக்குத்தத்தம் முழுசாக நிறைவேறுனா, ஒரு வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் வரும்போது அந்த வாக்குத்தத்தம் வந்த உடனே அதை நீங்கள் வந்து ரிசீவ் பண்ணணுங்க. ரிசீவ் பண்ணிவிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து திரும்ப திரும்ப அறிக்கை செய்யணுங்க. சிம்டங்கள் எப்படி இருந்தாலும் சரி அதை பார்க்கவே கூடாதுங்க. அதுக்கு உலகத்தில் நிறையா சொல்யூஷன் இருக்குதுன்னு நிறையா பேர் சொன்னால் கூட அதை நீங்கள் கவனிக்கக்கூடாதுங்க. எனக்கு கர்த்தர் சொல்லியிருக்கார், கர்த்தர் எனக்கு சுகப்படுத்துவார். எனக்கு கர்த்தர் விடுதலை தருவேன்னு சொல்லியிருக்கார், அவர் எனக்கு விடுதலை தருவார். அவர் என்னை ஆசீர்வதிப்பார், அவர் என்னை ஐஸ்வர்யவனாக்குவார், அவர் என் குடும்பத்தை சந்தோஷமாய் நடத்துவார் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு நேராக கடவுள் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் அறிக்கை செய்து கொண்டே இருக்கும்போதுங்க, அந்த 100% பைபிளில் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த வார்த்தைக்கான அதாவது வசனம் 100% உங்களுக்கு பலன் தர்றதை பார்ப்பீங்க. அந்த வாக்குத்தத்தம் 100% உங்கள் வாழ்க்கையில் பலன் தர்றதை பார்ப்பீங்க. அதனால் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் என்ன வாக்குத்தத்தம் வந்திருக்குன்னு இப்போ யோசிங்க. ஒருவேளை நீங்கள் சபையில் போயிருந்தீங்கன்னா சபையில் கொடுத்தது கூட இருக்கலாம், இல்லை தனிப்பட்ட நீங்கள் உட்காந்துருக்கும் போது உள்ளேருந்து கர்த்தர் பேசியிருக்கலாம், இல்லை நீங்கள் வேதம் வாசிக்கும் போது வேதத்தின் மூலமாக கடவுள் பேசியிருக்கலாம். இப்போ அந்த வாக்குத்தத்தங்களை தேடி பாருங்க. திரும்ப நான் சொன்ன மாதிரி அதை யோசிங்க, அதை பேசுங்க. அந்த வாக்குத்தத்துக்கு விரோதமாக வர்ற காரியங்களை தள்ளி விடுங்க. அந்த வாக்குத்தத்தை நிறைவேறணும் அடிக்கடி அறிக்கை செய்யுங்க. அதோட பலனை சீக்கிரமாக நீங்கள் அனுபவிங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. தேங்க்யூங்க. காட் பிளஸ் யூங்க.